அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friends, welcome back. நம்ம இன்றைக்கி அருமையான ஒரு குடல் கிரேவி ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இந்த டேஸ்டான குடல் கிரேவியை சோறோட மட்டும் இல்லை, நம்ம தோசை, சப்பாத்தி, நான் இது கூட வச்சு சாப்பிட்டாலும் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இது டேஸ்ட்டாக சமைக்கிறதுக்கு முன்னாடி இதை ரொம்ப ரொம்ப சுத்தமாக நம்ம வந்து செய்கிறதுக்கும் நம்ம பார்த்து கற்றுக்கணும். இதை சுத்தம் பண்ணுறது தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்போ தான் அதோட டேஸ்ட்டு நமக்கு வந்து நல்லாயிருக்கும். சுத்தம் பண்ணுறது வந்து தப்பாக போச்சு அப்படின்னு சொன்னால், நல்லா சுத்தம் பண்ணல அப்படின்னு சொன்னால், நம்ம சமைக்கும் போது சுத்தமாக கசப்பு டேஸ்ட் அதில் இறங்கி சாப்பிட்றதுக்கே நல்லா இருக்காது. சமைக்கிறது எவ்வளோ முக்கியமோ அதே மாதிரி நம்ம சுத்தம் பண்ணுறது ரொம்ப முக்கியம். அதை ரொம்ப கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். நீங்கள் வீடியோ மிஸ் பண்ணாமோ அதே நேரத்தில் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம ஃபஸ்ட்டு குடலை வாங்கி நல்லா கழுவி சுத்தம் பண்ணி எடுத்துக்கணும். எடுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம குடல் வந்து சிறுகுடல், இது வந்து இந்த சிறுகுடலை நம்ம மறுகுடல் பாய்ச்சணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து ஒரு குச்சி எடுத்து 1 இன்ச்சு அளவில் கேப் விட்டுட்டு நான் செய்கிறத பார்த்து நீங்கள் இதே மாதிரி செஞ்சீங்க அப்படின்னு சொன்னால் நம்ம குடல் வந்து அப்படியே ரிவேஸில் வந்துடும். இந்த உள்பகுதி, இது வந்து உள்பகுதியை அப்படியே நம்ம இறுக்கி பிடிச்சிக்கிட்டு அந்த குச்சியை உருவி எடுத்துடணும். நம்ம உள்பகுதியில் உள்ள அழுக்கெல்லாம் இதே மாதிரி நம்ம உருவி எடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னால் நம்மளுக்கு சுத்தமாக அழுக்கெல்லாம் நமக்கு வந்துடும், வெளியில் வந்துடும். நீங்கள் இதே மாதிரி செஞ்சு எடுத்துக்கோங்க. இன்னொன்று நான் செஞ்சு காட்டுறேன் உங்களுக்கு. கடையில் எவ்வளோ க்ளீன் பண்ணி கொடுத்துருந்தாலும் நம்ம இந்த மாதிரி க்ளீன் பண்ணி எடுத்தால் தான் நமக்கு வந்து எந்த ஒரு வாடையும் இல்லாமல் நமக்கு சாப்பிட்றதுக்கவும் சரி, வீட்டில் உள்ளவங்களும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி குடல் எடுத்துட்டு 1 இன்ச்சு அளவு நம்ம விட்டுறணும். விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம விளக்கமாத்து குச்சியோ இல்லை ஏதோ ஒரு குச்சி உங்களுக்கு இருந்துச்சுன்னா எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு ஆனால் லென்த்தாக இருக்கணும் குச்சி வந்து. அதே மாதிரி நீங்கள் எப்படி செஞ்சீங்க அப்படின்னு சொன்னால், நான் செய்கிறத பார்த்து நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னு சொன்னால் இந்த மாதிரி ரிவேஸில் குடல் வந்து திரும்பி வந்துடும். அப்போ நீ கையினால் இறுக்கி பிடிச்சிக்கிட்டு நம்ம இழுத்தோம் அப்படின்னு சொன்னால் உள்பகுதியில் உள்ள அழுக்கெல்லாம் நமக்கு வெளியில் வந்து குடல் வந்து சுத்தமாயிரும். இந்த மாதிரி சிறுகுடல் எல்லாத்தையுமே நீ சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். அப்புறம் இந்த மாதிரி சிறுகுடல் சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். அதுக்கப்புறம் இதை வந்து க்ளீன் பண்ணணும். இதுவும் க்ளீன் பண்ணுறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இதில் உள்ள கருப்பெல்லாம் நமக்கு எடுக்கணும். அப்போ தான் நமக்கு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும், அது மாதிரி பார்க்கறதுக்கும் நல்லாயிருக்கும். அதை ஒரு கையளவு நறுக்கி எடுத்துட்டு அதை வந்து சுடுதண்ணில் போட்டு அதுக்கப்புறம் நம்ம எடுக்கணும். சுடுதண்ணில் போட்டு ரொம்ப நேரம் வச்சிட்டிங்க அப்படின்னு சொன்னால் விரைப்புத்தன்மை அதிகமாகி நமக்கு வந்து வரவே வராது இதில் உள்ள கருப்பு எல்லாமே. சுடுதண்ணில் வந்து ஒரு 10லேருந்து 20 செகண்ட் போட்டு எடுத்ததுக்கப்புறம் அதிகமான சூடு இருக்கும். அந்த சூடு நம்ம கையில் தாங்க முடியாது. அதனால் இது மாதிரி கொட்டாங்குச்சி ஏதாவது இருந்தால் எடுத்து வச்சுக்கிட்டு, அப்படி இல்லைன்னா நீங்கள் க்ளவுஸ் மாட்டிக்கோங்க. மாட்டிட்டு நீங்கள் குடலை வந்து இதே மாதிரி வச்சுட்டு நீங்கள் ஒரு ஸ்பூன் வச்சு வடித்து எடுத்தீங்க அப்படின்னு சொன்னால் இதே மாதிரி ஈஸியாக வந்துடும். நான் இன்னொன்று செஞ்சு காட்டுறேன். சுடுதண்ணில் நம்ம நறுக்கி வச்சதெல்லாம் எடுத்து ஒரு 20லேருந்து 30 செகண்ட் போட்டு நம்ம எடுத்துடணும். எடுத்துட்டு அதை இதே மாதிரி கொட்டாங்குச்சி வச்சு ஸ்பூன் வச்சு வலிச்சு எடுத்தீங்கன்னு சொன்னால் ஈஸியாக வந்துடும்.
சூடு இருக்கும் போதே நமக்கு வந்து செய்யணும். அப்போ தான் நமக்கு ஈஸியாக வரும். அதில் வலுவழுப்பு தன்மை அதிகமாக இருக்கிறதுனால நமக்கு வந்து கொட்டாங்குச்சியில் ஸ்ட்ராங்காக இறுக்கி பிடிச்சிக்கிறதுக்கு ஹெல்ப்பாக இருக்கும். அதையும் இது மாதிரி சுத்தம் பண்ணி வச்சுட்டு, கொட்டாங்குச்சி அப்படின்றதுனால நம்ம சூடுமே நல்லாவே தாங்கும். இப்போ அதை அப்படியே வச்சுட்டு நம்ம சிறுகுடல் எல்லாத்தையுமே திரும்ப சுடுதண்ணி வச்சு சுடுதண்ணியில் போட்டு நம்ம எடுக்கணும். அப்போ தான் நமக்கு அதில் உள்ள கழிவும் நமக்கு போய் நம்ம நறுக்கிறதுக்கும் வரும். இல்லைன்னா வலுவலு நறுக்கவே வராது, நம்மளால் நறுக்கவும் முடியாது. சுடுதண்ணியில் போட்டிங்கன்னா அதோட வலுவழுப்பு தன்மை எல்லாம் போய் நமக்கு ஈஸியாக நறுக்க வந்துடும். அது மாதிரி இதே மாதிரி நூல் மாதிரி நீங்கள் சுற்றி நறுக்குனீ அப்படின்னு சொன்னால் நமக்கு ஈஸியாக ஒரே டயத்தில் 4-5 பகுதியாக நறுக்கி துண்டு துண்டாக வந்துடும். நமக்கு சமைக்கவும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். அந்த நேரத்தில் சாப்பிடவும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். நான் இன்னொன்று செஞ்சு காட்டுறேன். இது மாதிரி இறுக்கி பிடிச்சிட்டு நூல் மாதிரி சுற்றி நீங்கள் அருகாமனை கத்தி எதுலையோ நீங்கள் நறுக்கி எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் இது மாதிரி பீஸ் பீஸாக நமக்கு கண்டு வந்துடும். நமக்கு சமைக்கவும் நல்லாயிருக்கும். அதே மாதிரி நம்ம சுத்தம் பண்ண இதையும் நம்ம இதே மாதிரி நறுக்கி சின்ன சின்ன பீஸாக எடுத்துக்கணும். அப்போ தான் நம்ம சாப்பிடும் போது நல்லாயிருக்கும், வெந்தும் வரும் நமக்கு. இதே மாதிரி நறுக்குன எல்லாத்தையுமே நம்ம திரும்ப ஒரு 7-8 தண்ணி ஊற்றி நம்ம கழுவணும். கடைசி தண்ணியில் எலுமிச்சம்பழம் தான் ஊற்றி அது கூட உப்பு போட்டு நல்லா கலந்துட்டிங்க அப்படின்னு சொன்னால் சுத்தமாக எந்த ஒரு கவுச்சி வாடையும் நமக்கு இருக்காது. சாப்பிட்றதுக்கும் எந்த ஒரு வாசனையும் இல்லாமல் டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். இதே மாதிரி கழுவி எடுத்துங்க பாருங்கள், தண்ணி வந்து எவ்வளோ தெளிஞ்சு வந்துருச்சுன்னு. இந்த அளவுக்கு சுத்தமான குடலை இப்போ நான் எப்படி சமைக்கிறதுன்னு பார்த்துருவோம். புதுசாக சமைக்க பழகுறவங்க கூட ரொம்ப ஈஸியாக சுத்தம் பண்ணுற மாதிரி நான் சொல்லியிருக்கேன். இந்த மாதிரி நீங்கள் சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுட்டதுக்கு அப்புறம் தான் நீங்கள் சமைக்கணும். அப்போ தான் வந்து எந்த வாசனையும் இல்லாமல் நம்ம சமைக்க முடியும். ரொம்ப உடம்புக்கு ரொம்ப நல்லது. இது வயிற்றுல உள்ள புண்ணுக்கெல்லாம் ரொம்ப நல்லது குடல் வந்து. புதுசாக சமைச்சு பழகுறவங்க கூட ரொம்ப ஈஸியாக சுத்தம் பண்ணுற மாதிரி நான் சொல்லியிருக்கேன். நீங்கள் வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு இதே மாதிரி நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கும் குடலை சுத்தம் பண்ண கற்றுக்கிட்ட ஒரு திருப்தி இருக்கும். இப்போ எப்படி சமைக்கிறதுன்னு பார்ப்போம். ஒரு 3 டேபிள் ஸ்பூன் வந்து நான் எண்ணெய் விட்டுருக்கேன். நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு பட்டையும் கிராம்பும் வெடிக்க விட்டுட்டு 1/4 கிலோ சின்ன வெங்காயத்தை இது மாதிரி விப்பரில் போட்டு திருப்பி வச்சுருக்கேன். வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்குற வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம இஞ்சி பூண்டு சேர்க்கணும். நம்ம குடல் வந்து ரொம்ப உடம்புக்கு நல்லது அப்படின்னால நம்ம சின்ன வெங்காயம் சேர்த்தா தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நல்ல விஷயம் கூட. நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ நம்ம 2 டீஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துட்டு அதையும் பச்சை வாடை போக நல்லா வதக்கி விட்டுருவோம். குடலை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் காரசாரமாக சமைச்சாதான் சாப்பிடும்போது எந்த கவுச்சி வாடையும் இருக்காது. இதில் போட்டிருக்க காரம்லாம் உங்களுக்கு கூட இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் நீங்கள் கடைசியாக தேங்காய் பால் ஊற்றி கூட நீங்கள் இறக்கிக்கலாம். இப்போ இஞ்சி பூண்டுடைய பச்சை வாடை நல்லா போயிடுச்சு. மசாலா சேர்த்துருவோம். 1 டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூளும் 2 டேபிள் ஸ்பூன் மல்லித்தூளும் சேர்த்துருக்கேன். அது கூட சோம்புத்தூள் 1 டீஸ்பூனும் ஜீரகத்தூள் 1 டீஸ்பூனும், இது வந்து பட்டை கிராம்பு ஏலக்காய் அரைச்ச தூள் வந்து 1 டீஸ்பூன், மஞ்சத்தூள் 1 டீஸ்பூனும் 3/4 டீஸ்பூன் வந்து மிளகுத்தூளும் எடுத்திருக்கேன். இதுதான் மசாலா வந்து. இது எல்லாத்தையும் சேர்த்து நம்ம வதக்கி எடுத்துப்போம். மசாலா சேர்த்ததுக்கப்புறம் நமக்கு அடி பிடிக்குது அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப எண்ணெயெல்லாம் நம்ம சேர்க்க தேவையில்ல. ஏன்னா ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றி நீங்கள் வதக்கி எடுத்துக்கலாம்.
இப்போ மசாலாவுடைய பச்சை வாடை போனதுக்கப்புறம் தக்காளி வந்து ஒரு 3 சேர்த்துருக்கேன். நான் வந்து பெரிய தக்காளியாக ஒரு 3 சேர்த்து நம்ம இதில் கிண்டும் போது நமக்கு வந்து தக்காளியுடைய சாறும் நமக்கு இதில் இறங்கிரும். இப்போ நமக்கு அடி பிடிக்காது. நல்லா ஹைலே வச்சு நல்லா கலந்துட்டு தக்காளி நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் குடல் நம்ம சேர்த்துருவோம். நம்ம மிளகு காரம் மிளகாத்தூள்லாம் போட்டதுனால பச்சை மிளகா சேர்க்கவே இல்லை. அதனால் பச்சை மிளகா நீங்கள் தேவைப்பட்டால் நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து குடலை எடுத்து வச்சுட்டு நம்ம உடனே வந்து தண்ணி ஊற்றிடக்கூடாது. நல்லா ஹைலே வச்சு ஒரு 5 நிமிஷம் நம்ம நல்லா வதக்கி எடுக்கணும். இதோடைய தண்ணிலாம் நமக்கு ரிலீஸ் ஆகி நல்லா வத்தி வர வரைக்கும் நம்ம வந்து நல்லா வதக்கணும். அப்போ தான் வந்து குடலுடைய வாசனை சுத்தமாக இல்லாமல் நம்ம சாப்பிட்றதுக்கு கவுச்சி இல்லாமல் நல்லாயிருக்கும். நீங்கள் வந்து வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா ஒரு பொருள் வந்து நான் சேர்க்கவே இல்லை. இது வரைக்கும் நான் உப்பு சேர்க்கவே இல்லை. ஏன்னா உப்பு சேர்த்தோம் அப்படின்னு சொன்னால் ரொம்ப வேக டைம் எடுக்கும். அதனால் உப்பு சேர்க்கவே இல்லை. நல்லா தண்ணிலாம் வற்றி நான் மசாலா பிரண்டு வந்ததுக்கப்புறம் நம்ம தண்ணி ஊற்றிட்டு ஒரு 7 விசில் வச்சு ஆஃப் பண்ணதுக்கு அப்புறம் தான் நான் வந்து உப்பு சேர்க்க போகிறேன். அப்போ தான் நமக்கு சாப்பிட்றதுக்கு சாஃப்டாக நம்ம குடல் வெந்து நல்லா வந்திருக்கும். உப்பு சேர்த்துட்டோம் அப்படின்னு சொன்னால் விரைச்சி சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்காது, குடலும் ஈஸியாக வெந்து வராது. அதனால் நீங்கள் வந்து ஒரு 5 விசில் 7 விசில் வச்சு ஆஃப் பண்ணி எடுத்துட்டு திரும்ப உப்பு சேர்த்து ஒரு 5 விசில் வச்சு ஆஃப் பண்ணிட்டீங்க அப்படின்னு சொன்னால் நல்லா வெந்து வந்துடும். நமக்கு குடலில் உப்பும் சார்ந்து வந்துடும். இப்போ நல்லா மசாலா சேர்த்து வத்துனதுக்கப்புறம் தண்ணி ஊற்றிருக்கேன். கொஞ்சம் பெரட்டின மாதிரி தண்ணி ஊற்றிருக்கேன். தண்ணி ஊற்றிட்டு ஒரு 7லேருந்து 9 விசில் வச்சு நான் ஆஃப் பண்ணி எடுத்துக்க போகிறேன். நம்ம வாங்குற குடலை பொறுத்து வேகிற டைமும் நமக்கு வந்து கூட குறைச்சி வரும். அதனால் நான் வந்து 7-8 விசிலுக்கு மேலே நான் வச்சு எடுக்க போகிறேன். ஒரு 8 விசில் வச்சு நம்ம ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ குடல் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இப்போ விசில் வச்சு எடுத்துட்டேன். குடல் எப்படி வந்திருக்குன்னு பார்ப்போம். ஓரளவு வெந்திருக்கு. இருந்தாலும் நம்ம வந்து தண்ணி பத்தலை அப்படின்னு சொன்னால் பச்சை தண்ணி ஊற்றிடாமல் நம்ம சுடு தண்ணி வந்து தேவையான அளவு காய வச்சு அதுக்கப்புறம் ஊற்றிக்கணும். ஊற்றிட்டு தேவையான அளவு உப்பு போட்டு திரும்ப ஒரு 7-8 விசில் வச்சு எடுத்தோம் அப்படின்னு சொன்னால் நமக்கு சூப்பரான குடல் கிரேவி ரெடி ஆயிரும். இன்றைக்கி சாப்பாட்டுக்கும் வச்சுட்டு அதை கூட நான் சப்பாத்திக்கும் வைக்கிறதுனால கொஞ்சம் கிரேவியாக நான் ஆஃப் பண்ண போகிறேன். நீங்கள் வந்து சப்பாத்திக்கோ சாப்பாட்டுக்கோ எப்படி இறக்கணுமோ அதே மாதிரி நீங்கள் இறக்கிக்கோங்க. இந்த அளவு நமக்கு வந்து திக்காக இருந்தால் போதும். அப்போ தான் சாப்பாடோட சேர்த்து சாப்பிடும் போது நல்லாயிருக்கும். ரொம்ப தண்ணியாக இருந்தாலும் கவுச்சி வாடை அடிக்கும். அதனால வந்து ரொம்ப தண்ணியாக வைக்கக்கூடாது குடல் கிரேவியை பொறுத்த வரைக்கும். இந்த அளவு திக்னஸ் இருந்தால் நம்ம சாப்பாடோட சேர்த்து சாப்பிடும் போது டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். நம்மளுடைய குடல் கிரேவி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். ரொம்ப காரம் சாப்பிட மாட்டீங்க அப்படின்னு சொன்னால் இது கூட கடைசியாக நீங்கள் தேங்காய் பால் வந்து ஒரு டம்ளர் வந்து ஊற்றுனீங்க அப்படின்னு சொன்னால் இன்னும் கொஞ்சம் நமக்கு வந்து காரம் கம்மியாகி டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ சாப்பாட்டுக்கும் நமக்கு வந்து குடல் கிரேவி சூப்பராக இருந்துச்சு. அது மாதிரி சப்பாத்திக்கும் நல்லா இருந்துச்சு. இதே மாதிரி நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். Thank you.